அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறது வந்து Murungai keerai thuvaiyal. இந்த Murungai keerai thuvaiyal வந்து களி கூட வச்சு சாப்பிட்லாம், சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை எப்படி சமைக்கலான்றது வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த Murungai keerai thuvaiyal அரைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி இரும்பு கடாய் இங்கே இருந்தால் எடுத்துக்கிறோங்க, ரொம்ப நல்லது. இரும்பு கடாயில் சமைச்சா அயன் சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இரும்பு கடாயில் சமைக்கலாம். நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கிறேங்க. நான் வந்து இப்போ சாம்பார் ஒரு பத்து வெங்காயத்தை நான் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இது கொஞ்சம் இப்போ லேசாக வதக்கணுன்னே நான் வந்துட்டு முருங்கைக்கீரையை வந்து நல்லா அலசிட்டு வச்சுருக்கேன். நல்லா பிடிச்ச உடியில் நல்லா ஒரு கை புடியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் இருக்குது, அதையும் சேர்த்துக்கிடுவோம். அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு போடுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப சல சலங்கும். இதை கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு நல்லா வதங்கட்டும். கீரை கீரை நல்லா வாசனை நல்லா வருது, பட படன்னு பொரியுது நல்லா. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கிறனால கீரை வந்து நல்லா பட படன்னு பொரியுது. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தனியா, முழு தனியா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். கால் டேபிள் ஸ்பூனு சீரகம் வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்து சும்மா ரெண்டு கிண்டு கிண்டிக்கிடுவோம். அந்த நடுவில் போட்டு நம்ம கிண்டுனோம்னா அது பொரிஞ்சிரும். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த முழு தனியாவையும் சீரகத்தையும் நம்ம சேர்க்கும்போது ஜீரண சக்தியாக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை வந்து எவ்வளோலாம் சேர்க்குறீங்களோ அவ்வளோலாம் சேர்த்துக்கிறோங்க. அடுப்பு ஸ்லோவில் வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு நம்ம வந்து நான் வந்து ஒரு நாலஞ்சு ஆறுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலை எதுலெல்லாம் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்துக்கிறோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்தோன்னே, பச்சை கருவேப்பிலை சேர்த்தோன்னே நல்லா மன மணமாக நல்லா கம்ம கம்மன் இருக்குது, மணக்குது நல்லா. இப்போ இந்த டைமில் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி தழை போட்டுக்கிடுவோம். ஒவ்வொரு பொருளுக்கு சேர்க்கும்போது நம்மளுக்கு வாசனை சூப்பராக இருக்குது.
இது கொஞ்சம் லேசாக வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம நல்லா வந்துட்டு நல்லா அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு வதக்கலாம். காரம் வந்து நீங்கள் வந்து நம்ம எவ்வளோ நம்மளுக்கு விருப்பம் நிறையா சாப்பிடணும் நம்ம நிறையா சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலே நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். காரம் நம்ம விருப்பம் தான், நிறைய சேர்த்துக்கிறதா நீங்கள் என்ன கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நான் மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெருசு இல்லை, மீடியமாக இருக்குது. ஒரு தக்காளி பழம் அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். ஒரு கால் ஸ்பூனு உப்பு நம்ம அதை கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு புளி வந்துட்டு சின்னதாக ஒரு புளி புளியையும் நம்ம வந்து வேறு நாரெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு புளியை வந்து கொட்டை இல்லாமல் அதையும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ இது கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளுக்கு எல்லாமே வதங்கிருச்சு. நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம். இப்போ இது ஆறட்டும், தாளிக்க எல்லாம் தேவையில்லை. இப்போ அதை ஆறட்டும். ஆறினோடனே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிடணும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த கருவேப்பிலை இதெல்லாம் தூக்கி போடுறதுனால நம்ம இந்த மாதிரி முருங்கைக்கீரையோடு சேர்த்து அரைச்சி கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ இதை ஆறட்டும். ஆறினோடனே நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை போய் நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுறோம். அரைச்சிட்டு அரைக்கும் போது உப்பு செக் பண்ணி பார்த்துக்குறோம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதை அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். இப்போ நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி அரைச்சா போதும். நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சேன். கால் கிளாஸ் தண்ணி செலவாச்சுப்பா. நான் தண்ணி ஊற்றி அரைச்சேன். அதே மாதிரி உப்பு வந்து மொதல் கால் டீஸ்பூன் போட்டேன். பத்தலை, மறுபடியும் கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் மறுபடியும் கால் ஸ்பூன் உப்பு போட்டேன். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சத்தான கீரை இது. கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள்.